Hi friends, welcome to MOBIZTECH channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரோட புகைப்படம் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நீங்கள் நிற்கிற மாதிரி அது வந்து சாட் ஜிபிடிலையும் பண்ண முடியல, ஜெமினிலையும் பண்ண முடியலன்னு பாருங்க. நம்ம சாட் ஜிபிடி வழியாக எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். நம்ம கொடுத்த ப்ராமோட்டை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்க, இமேஜ் ஜென்ரேட் ஆகும். அந்த இமேஜை ஓகே கொடுத்து சேவ் பண்ணிங்க. இது உங்களை போல் இருக்காது. உங்களை போல் மாற்றுறதுக்கு என்ன பண்ணணுன்னா, சேவ் பண்ண இமேஜை இப்போ குரோம் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் ஃபேஸ் பேப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு பேஜ் இருக்கும் ரீமேக்கர்னு, அதை கிளிக் பண்ணிங்க. இதை லாகின் பண்ணாலே உங்களுக்கு 20 கிரெடிட் கொடுத்துருவாங்க. அதில் பக்கத்தில் இருக்க மல்டிபிள் ஃபேஸஸ் அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி அப்லோட் இமேஜ் இருக்குது, அதில் கிளிக் பண்ணல வந்து நாங்கள் சாட் ஜிபிடியில் ரெடி பண்ணிங்க பிறகு அந்த இமேஜை இம்போர்ட் பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணோன்னா அதில் உள்ள ரெண்டு ஃபேஸ் காட்டும். அதில் உட்காந்துருக்க ஃபேஸுக்கு பதிலாக தலைவரோட புகைப்படத்தை கேலரிலேருந்து சேவ் பண்ணிங்க. அதேமாதிரி நிற்கிறது புகைப்படத்துக்கு நேராக உங்களோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இப்போ கீழே ஸ்வாப் கிரெடிட்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஃபோட்டோ ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், ஃபோட்டோ ஜென்ரேட் ஆகிடுச்சு. இதை அப்படியே சேவ் பண்ணிக்கலாம். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you.